இந்த நண்பரை பாருங்கள், குடி போதையில் நடு ரோட்டில் படுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியல. குழந்தைங்க மாதிரி அவர் பாட்டுக்கு விளையாடுறாரு. கையை காலை அந்த பக்கமும் இந்த பக்கமும் நீட்டி விளையாண்டுட்டு, அதனால் பாருங்கள் அவருக்கு தான் அது வந்து அசிங்கம் அவமானம் எல்லாமே. அப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு குடித்தாலும் கூட இந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ரோட்டில் கடந்து படுத்து போடுறத வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து தடுத்துருந்துருக்கலாம். இது மட்டும் இல்லை, இவர் குடிச்சு இவர் பண்ணுற சேட்டையினால என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க. இன்னொன்று, போலீஸும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு புரியல, தடுமாறுறாங்க போலீஸு. அந்தாண்டி இந்தாண்டி இவங்க இப்போ இவர் பண்ணுற சேட்டையினால, போதையில் பண்ணுற சேட்டையினால அந்த போலீஸே வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திக்குமுக்க ஆட வச்சிட்டாரு. அந்த போலீஸே இந்த நபர் வந்து இந்த போதையில் பண்ணுறதுனால அந்த போலீஸே வந்து என்ன பண்ணுறாங்க, திக்குமுக்க ஆடுறாங்க. என்ன பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கே வந்து புரியல. பார்க்கும்போது நமக்கே சிரிப்பாக தான் வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது வந்து சிரிப்பாக வரும். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அது அந்த மாதிரி இருக்காது இல்லையா? நம்ம எப்பயுமே பொதுவாக தான் யோசித்து பேசணும். நம்ம ஏதோ ஒருத்தவங்க வந்து குடிச்சிட்டு ரோட்டில் படுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து நம்ம வந்து மட்டம் தட்டி பேசக்கூடாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏதோ பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மத போதையில் குடிச்சது என்னை பொறுத்த அளவுக்கு இது வந்து மற்ற நபர்களுக்கும், அதுவும் நடு ரோட்டில் படுத்துருக்காங்க, இது மற்ற நபர்களுக்கும் இது வந்து ஒரு இடைஞ்சல் தான். தயவு செஞ்சு இடைஞ்சல் தான். அந்த போலீஸே பாவம் ஒரு வழியாக அப்புறம் சரி கட்டி அனுப்ப மாட்டி அவங்களுக்கே வந்து போதும் போதும்னு ஆயிருக்கும். நன்றி, வணக்கம்.